நான் இப்போ வழி காட்டுறேன். கீழே போகிறது வந்து பங்களாக்கு போகிற வழி. இந்த சைடு ஆஃபீஸ், எஸ்டேட் Office. இது வந்து கீழே டவுனுக்கு போகிற வழி. இது மேலே மலைக்கு போகிற வழி. இப்போ நம்ம வந்து மாத்தளை டவுனை காட்டுறேன் மேலேருந்து. இங்கே நின்னோன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன். சின்ன சின்னதாக வெள்ளையாக தெரியும். அதுதான் மாத்தளை டவுன். நாங்கள் அதுக்கு மேலே இருக்கிறோம், ரத்தோட்டைக்கும் மேலே இருக்கிறோம், வேவல் மடை எஸ்டேட். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் ஆஃபீஸ். முதல்ல இது வந்து மடுவம். இங்கே தான் வந்து இந்த டீ இலைலாம் எடுத்துகிட்டு வந்து மலையிலேருந்து கொட்டி வைப்பாங்க. கொட்டி வச்சுட்டு சாயந்தரம் வந்து பேக்கிங் நடக்கும். காலையில் 11 மணி வரைக்கும் எடுப்பாங்க. அடுத்தது 12லேருந்து 3 மணி வரைக்கும் எடுத்துகிட்டு ஃபேக்ட்ரிலேருந்து லாரி வரும், இதை பேக் பண்ணிப்பாங்க. இதான் இங்கே கொட்டி வச்சுருக்குறாங்க. இது ஒரு நாள் அறுவடை, அரை நாள் அறுவடை. நான் சும்மா இப்படி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் ஆஃபீஸ். இப்போ மடுவத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஆஃபீஸ். ஆஃபீஸில் ஒரு சின்ன பையன் வரைஞ்சி கொடுத்தான், பெயிண்ட் பண்ணி கொழுந்து எடுக்கிற லேடி மாதிரி வரைஞ்சான். இங்கே தான் நாங்கள் சம்பளம்லாம் போடுவோம். அந்த சைடில் கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. எப்போவுமே எங்கே போனாலும் நம்ம தோட்டத்தில் எதுனா கிடைக்குதான்னு பார்க்குறது தான் வேலை. நல்லா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கிடச்சிது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.